மக்களே, நான் சொல்கிற மாரி நீங்கள் அந்த ந நருட்டோ பண்டிலுக்கு ஸ்பின் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக, அதாவது நைன்ட்டி பர்சன்டேஜ் இல்லை இல்லை நைன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் நான் கேரண்டி தரேன், அந்த நருட்டோ பண்டில் நீங்களும் எடுக்கலாம். அது ஒரு ட்ரிக்கு மூலியமாக. அது என்ன ப்ரோ சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா உண்மை தாங்க. என் ஐடியில் நான் எடுத்திருக்கேன், உங்களுக்கு ப்ரூஃபோடு காமிக்கிறேன். நான் ஒரு கன்ஃபார்ம் நான் எடுத்திருப்பேன். என்ன வீடியோ அந்த ஸ்பின் பண்ண வீடியோ மட்டும் தான் என்கிட்ட இருக்காது. நான் சரி விழாதுன்னு நினச்சி ஸ்பின் பண்ணேன், ஆனால் உழுந்து தொலைஞ்சிருச்சு. அந்த ட்ரிக்கு அப்போ ஒர்க் ஆகுதுன்னு. சரி ஓகே காய்ஸ், அது என்ன ட்ரிக்கு, எப்படி ப்ரோ, என்ன ப்ரோ ஓன்னு சொல்கிறேன். ப்ரோ இல்லை ப்ரோ, என் ஐடியில் டைமண்ட்லாம் இல்லை, என்னால் ஸ்பின் பண்ண முடியாது, அதுக்கெலாம் ஆயிரம் டைமண்ட், ஐநூறு டைமண்டு இல்லை பத்தாயிரம் டைமண்ட் கூட தேவை ப்ரோ அப்படின்னு நினச்சிங்கன்னா அதெல்லாம் ஒன்றுமே இல்லை காய்ஸ். உங்கள் ஐடியில் பார்த்தீங்கன்னா வெறும் நூறு டைமண்ட் இருந்தால் போதும், வெறும் நூறே டைமண்ட் இருந்தால் போதும். நருட்டோ பண்டில் கண்டிப்பாக நான் சொல்கிறேன், நான் சொல்லிட்டேன் ஃபஸ்ட்டே, கண்டிப்பாக எடுத்துடலாம். வேணால் ப்ரூஃப் பார்த்துக்கோங்க. நான் பார்த்துங்க நருட்டோ பண்டில் மட்டும் தான் எடுத்துருக்கேன், இதுலேருந்து வேறு எதுவுமே எடுத்தது கூட இல்லைன்னு பார்த்துக்கோங்க. நல்லா ப்ரூஃப் பார்த்துக்கோங்க. இதே பாருங்கள், வேறு ஏதாவது டோக்கன் விழுந்திருக்கா? இல்லை. நான் உங்களுக்கு ப்ரூஃப் இப்படி தான் காமிக்க முடியும், ஏன்னா வீடியோ இல்லைன்னு சொன்னல. ஏதாவது டோக்கன் விழுந்திருக்கா? வேறு எதுவுமே விழல எனக்கு. பார்த்தீங்கன்னா அந்த நருட்டோ பண்டில் மட்டும் தான் விழுந்திருக்கு. சிம்பிளாக என்ன ட்ரிக்கு ப்ரோன்னு பார்த்தீங்கன்னா வாங்க ஸ்ட்ரைட்டாகவே நான் சொல்லிடுறேன். ஒன்றும் இல்லை, காலைல ஒரு ஒரு ஏழரை டு எட்டு மணி இல்லைனா ஏழு டு எட்டுன்னு வச்சுக்கோங்க. கரெக்டாக ஐடியில் லாகின் பண்ணுங்கள். லாகின் பண்ணிட்டு ஏதாவது ஒரு ஈவெண்ட் டைமண்ட் ஈவெண்ட்டாக பார்த்து நல்லா டைமண்ட் ஈவெண்ட்டாக பார்த்து நில்லுங்க. டைமண்ட் ஈவெண்ட்டான்னு பார்த்துட்டு திரும்பி ஒரு பத்து நிமிஷம் கழித்து டக்குன்னு ஐடி ஐடி லாகின் பண்ணுங்கள். லாகின் பண்ணிட்டு ஃபஸ்ட்டு ஒரு ஈவோக்கு இருக்குல்ல, ஈவோ இல்லைனா ஈவோக்கு நான் ஈவோக்கு தான் ஸ்பின் பண்ணேன். நான் ஈவோக்கு தான் ஸ்பின் பண்ணி இதுமாரி எடுத்தேன். ஒன்றும் இல்லை, ஃபஸ்ட்டு நீங்கள் ஒரு நீங்களும் ஈவோக்கு ஃபஸ்ட் நம்ம ஒரு இருபது டைமண்ட் ஈவோக்கே ஸ்பின் பண்ணுறங்க. ஸ்பின் பண்ணிட்டு மிச்சம் ஒரு நூறு டைமண்டில் மிச்சம் எப்படியும் ஒரு எண்பது டைமண்ட் இருக்கும். அதை கொண்டாந்து இருபது இருபது தான் நருட்டோ ஈவெண்ட்டுக்கு ஸ்பின் பண்ணுங்கள். வேறு எதுவுமே நீங்கள் பண்ண தேவையில்ல. கிளியர் கேட்சு, கன் அன்னி அன்னைக்கு போய் எதுவுமே பண்ண தேவையில்ல. சிம்பிளாக அந்த நருட்டோ பண்டில் இல்லை இல்லை அஞ்சு இருக்குது மொத்தம். அதில் அஞ்சு இருக்கா? அஞ்சு இல்லை இல்லை ஆறு இருக்குங்க. அதாவது ஆறுனா எது எது ப்ரோ சேர்த்து சொல்கிற? ஆறு இல்லை ப்ரோன்னீங்கன்னா நான் டோக்கனோடு சேர்த்து சொல்கிறேன். அது ஆறில் எதாவது ஒன்று கண்டிப்பாக விழும் மெயின்லி. ஆனால் நருட்டோ பண்டில் இல்லைனா டோக்கன் தான் மெயினாக விழும். நான் அடித்து சொல்கிறேன். ஏன்னா நான் என் என் கூட சேர்ந்து மொத்தம் என் ஃப்ரெண்ட்ஸ் எத்தனை பேர் எடுத்துருக்காங்க, நான் அஞ்சு பேர் எடுத்துருக்காங்க. ஏன்னா நான் அடுத்த வீடியோ நீங்கள் நம்பலினா அடுத்த வீடியோ அவங்களோட தான் நான் வீடியோவே போடுறேன். நீங்கள் நம்பலன்னு இல்லை ப்ரோ ஒர்க் ஆகலை நம்பலன்னு சொல்லி கமெண்ட் மட்டும் பண்ணுங்கள். நான் அடுத்த வீடியோ அவங்க கூட தான் நின்று போடுறேன். ஓகே காய்ஸ், நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நான் இப்போ தான் நருட்டோ பண்டிலே வந்து ஓப்பன் பண்ணுறேன். ஏன்னா எனக்கு எடுத்த குஷி அப்படி இருந்துச்சு. நெக்ஸ்ட் வீடியோ சந்திப்போம். Bye guys.